இந்த பூமியில குருவிகளுக்கு கூடுகள் உண்டா? உண்டு. நரிகளுக்கு குழிகள் உண்டா? உண்டு. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துட்டார். என் அன்பு மகளே, எந்த தெய்வமாவது அப்படி இருக்குதையா? இந்த உலகத்தில் முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். ஆனா ஜீவனுள்ள தேவாதிபதி உனக்கு எனக்கு தன் பிள்ளைகளை கொடுத்து தலை சாய்க்க இடமில்லையா? எடுத்து வாசி. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து வாசி.
அதற்கு இயேசு, நரிகளுக்குக் குழிகளும்
அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும்
ஆகாயத்துப் பறவைகளுக்குக் கூடுகளும் உண்டு,
ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ
மனுஷகுமாரனுக்கோ தலைசாய்க்க இடமில்லை என்றார்.
என் அன்பு தேவ பிள்ளையே தலை சாய்க்கிறதுக்கு இடமில்லை. யோசித்து பாருங்க. உனக்கு எனக்காகவும் கிராமங்களிலே ஏதாவது வீதம் கொடுக்கலன்னா உனக்கு சுடுகாடு இல்லைன்றாங்க. சுடுகாட்டுக்கு பயந்துக்குன்னே நம்ம வீதம் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ நானும் மரித்தால் எங்க போட்டான்னா நம்ம மண்ணுமா ஜீவன்தான் அப்பா கிட்ட போகுது. சரீரத்துக்காக நீ நானும் வேதனைப்பட்டு பாவத்தில் விழுந்துடுறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, சுனாமியில கொரோனாவில் மாண்டு போனார்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்கள். முகத்தை பார்த்தார்களா? கணவன் மனைவி காலமெல்லாம் கரம் பிடித்து நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னாரே, வாக்கு கொடுத்தாரே மனைவிக்கு, முகத்தை பார்த்தாரா? அடக்கம் பண்ணாரா? காலமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை தேற்றி ஆற்றி என் வாழ்நாளெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னாங்களே மனைவி, கணவன் முகத்தை பார்த்தாங்களா? பெற்ற பிள்ளைகள் தாய் தகப்பன் முகத்தை பார்த்தாங்களா? தாய் தகப்பன் பிள்ளைகள் முகத்தை பார்த்தாங்களா? ஜேசிபி வச்சு தூக்கி கொட்டணும். ஏமா புரியுதம்மா? என் அன்பு தேவ பிள்ளையே, சுடுகாடு இல்லைன்றியே. அவர்களெல்லாம் எங்கே? அந்த ஜனமெல்லாம் எங்கே? தொட்டா மரணம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் கணவர் செத்துட்டார், நான் செத்தாலும் பரவாயில்லைன்னு இப்ப கட்டி பிடிச்சிக்கினியா கொரோனாவில்? யோசித்து பாருங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, தலை சாய்க்க இடம் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கோ இன்னொருத்தருடைய கல்லறையில் எடுத்து போயிட்டு வைக்கிறாங்கம்மா. அவர் ஏன் மறுபடியும் உயிர்த்தெழுந்தார் தெரியுமா? எனக்காய் வருபவர் நீ, என் கண்ணீர் துடைப்பவர் நீ, எனக்காய் வருபவர் நீ, என் கண்ணீர் துடைப்பவர் நீ, எல்லாம் முடிந்து சீயோனின் சேர்த்து என்னோடிருப்பவர் நீ, எல்லாம் முடிந்து சீயோனின் சேர்த்து என்னோடிருப்பவர் நீ. இயேசுவே இயேசுவே இயேசுவே, பேசுவீர், பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. அவர் யாருமா? வாயத்தன்னு சொல்ல அவர் தான் சொல்றாரு, என் பிள்ளைகளே பயப்படாத, நான் மரணத்தை ஜெயமாக்கி விழுங்கினேன், நான் மரித்தேன், அடக்கம் செய்யப்பட்டேன், மூன்றாம் நாள் உனக்காக உங்களுக்காக எந்த தெய்வம் அது எழுந்தது உண்டா? எதற்காக? ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு மனசு வரல. வேத சொல்லப்படுகிறது, இந்த கல்லறை தோட்டத்தில கொண்டு போய் வைத்தார்கள் இல்லையா? உங்களை போல அழுது கொண்டு துக்கித்து புலம்பிக் கொண்டு, இறைவா இந்த பூமியில் நாங்க மாத்திரம் ஏன் இருக்கணும், உம்மை நாங்க பார்க்கணும், உம்மை நாங்கள் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆவலா இருந்தார்கள். அடித்துக் கொண்டிருக்கின்ற வெயில்களிலே மரத்தின் கிளைகளிலே ஒளிந்து கொண்டிருந்தார்கள், குகைகளிலே ஒளிந்து கொண்டிருந்தார்கள். மூன்று சகோதரிகள் இயேசப்பாவை இந்த சிலுவிலிருந்து இறக்கி எங்க எடுத்து போயிட்டு வைக்கிறார்கள் பார்க்கணும். அம்மா, உங்களுக்கு உண்டான அந்த விசுவாசம் அவர்களுக்கும் இருந்ததம்மா. அவர்களுக்கு உண்டான விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த விசுவாச தாகத்தினால சாப்பிட்டத்தினால் ஆச்சோ வயிற்றிலும் மார்பிலும் அடித்து கொண்டிருக்கிறார்கள். எசப்பா எசப்பா என்று சொல்லி, என் அன்பு தேவ பிள்ளையே, கல் மனமே உணர்வில்லையோ உன் மனம். வேதம் சொல்லப்படுகிறது, நீ எடுத்து நீ வாசிப்ப என்ற மார்க்கு பதினைந்து நாற்பத்தி மூணு வாசி.
கனம் பொருந்திய ஆலோசனைக்காரரும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய
ம் ம் சரி, மார்க் பதினாறு ஒண்ணு வாசி.
ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும்
ஓய்வு நாளான பின்பு மகத்தலான மரியாளும் யாக்கோபுடைய தாயாகிய மரியாளும் சலேமியா என்பவளும்
சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி
அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவர்களை வாங்கி கொண்டு
அவைகளை வாங்கிக் கொண்டு வாரத்தின் முதலாம் நாள்
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே ம்
அதிகாலையிலே சூரியன் உதயமாகிறபோது கல்லறையினிடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டித் தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ம் ம் என் அன்பு தேவ பிள்ளையே, பார்த்தவர்கள் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று மரியாள் கடந்து போயிட்டு அழறா. அப்பாவை பார்க்கணும். எத்தனை மணிக்கு போயிருப்பா? பொழுது அஞ்சா? நல்ல சூரியன் தோன்றி பிறகா? விடியற் காலையில அந்த இடத்துங்களை போக முடியாது. ஒரு பயங்கரமான ஒரு தோட்டங்கள், செடிகள் கொடிகள் இருக்கின்ற ஒரு இடம், வழி பாதைகள் இப்பதான் நல்ல அழகா போட்டு வச்சிருக்குது அரசாங்கம். அந்த தருணத்தில் அப்பாவனை தாகம் உங்களை போல விடியற் காலையில் எழுந்து சாக்கு போக்கு சொல்லாம நான் தூங்கிட்டேன், எனக்கு சரீரத்தில் கொஞ்சம் பலன் இருக்கு, பலவீனம் இருக்கிறது, அதனால வர முடியல, எனக்கு பல வேலை இருக்குது, அதெல்லாம் செஞ்சுட்டு வர முடியாதுன்னு சாக்கு போக்கு சொல்லாத நீங்கள் வந்தீங்க இல்லையா? அதே போல் தான் மரியாள் போயிட்டு அழறா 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 அழறா. அந்த இடத்துல தேவதூதன் தோன்றி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, அங்கு பார்க்கின்ற போது அந்த துணி மாத்திரம் உள்ள கல்லறையில் இருக்குது. இயேசு கிறிஸ்து காரணம். அவர் பேசுகிறார், உங்களுக்கு முன்ன கலிலேயாவுக்கு கடந்து போயிருக்கிறாருப்பா. சீடர்மார்கிட்ட சொல்றாரு, தேவதூதர் சொல்றாரு. ஆனால் இந்த மரியாதைக்கு மரியாளுக்கோ தரிசனமானார். நீ கொஞ்சம் நல்லா நீ புரிஞ்சு, என் அப்பா இந்த பெண்மணி அழுகிறதை கண்டு என் பிள்ளை அழுகிறது என்று சொல்லி அங்க தோன்றி யாரையம்மா தேடுறன்றார். அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா என் ஆண்டவர் வைத்த இடத்துல இல்லையா ஐயா, நீங்க தோட்டக்காரரா? என் அப்பாவை கொண்டு போனது நீங்களா? எங்க வைத்தீங்க சொல்லுங்க ஐயா, நாங்க எடுத்துக்கிறோம். அம்மா என் அன்பு தேவப்பிள்ளையே, அழறா தோட்டக்காரன்னு சொல்லி மரியாளே கரங்களை தட்டி கத்தரை மகிமைப்படுத்தலம்மா.
இன்னைக்கு உங்களை பேர்களை சொல்லி அழைக்கிறார். ஆமா, எத்தனை பேர் விசுவாசிக்கிறார்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க பேர்களை சொல்லி கூப்பிடுறாரு. எதுக்கு அம்மா அந்த காலையில வந்திருக்கிற? அவர் சொல்றா, ரபி வாழ்க்கை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு அப்படியே கட்டிப்பிடிக்க போறாரு. யாரு? மரியாள். என்னை தொடாத. என் அன்பு தேவ பிள்ளைகள், முதலாவது தரிசனம் பெண்மணிக்கு தோன்றினார் என் ஆண்டவர் இந்த பூமியில. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீ அழுதா யாருமா வருவாங்க? உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்பவரோ நீதானையா, உதவி செய்பவரும் நீர்தானையா, நீரின்றி எனக்கு யாரையா, நீரின்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணி துடைத்தவரே. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரத்தினாலே என் கண்ணி துடைத்தவரே. என் அன்பு தேவ பிள்ளையே, மரியாள் அழறா கல்லறை தோட்டத்தில் அழறா. ஆண்டவர் அந்த ஸ்திரீ அழத்த கூட தாங்க முடியல. ஏமா வயிற்றிலும் வாயிலும் ஒவ்வொரு தெய்வத்தினிடத்தில் போய் அடிச்சிடும். உனக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா? நான் உனக்கு தீ மிதித்தேன், என் ஆடுகளெல்லாம் என் மாடுகளெல்லாம் உனக்கு பலி செலுத்தினேன், விரதம் இருந்தேன். யோசித்து பாருங்க, யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்கம்மா. உன்னை நேசிக்கிறவர் இந்த விடியற் காலையில தரிசனமாகி, என் மகளே என்னை தேடி வந்திருக்கிறியா, பயப்படாத, உன் கண்ணீரை துடைக்கிறவர், இனி நீ அழ வேண்டாம். ஆமென்.